எலெக்ஷனுக்கு நாங்கள் ஓட் போடணுமோ போட வேணாமோ? இப்போ இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன, அது ஈழத்தமிழ் மக்கள் எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்கட அமைப்புகள் எல்லாம் உடைஞ்சு போவதே ஒழிய ஒன்றும் சேருது இல்லையே. இன்றைக்கு சீமான பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல துவங்கினது இன்றைக்கு இன்றைக்கு எவ்வளவு பெரிய வெ- வெளிச்சமா வந்திருக்குது. எவ்வளவு பெரிய ஒரு படித்த தேசிய இனம் நாங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த மனிதன் கேட்டது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. பலருக்கு புரிந்திருக்கும், புரிந்து புரியாமல் செவிடாய் இருப்பதும் பலர். அதை விடுவோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த யுத்தம் முடிந்த பிறகு, யுத்தம் மௌனித்த பிறகு எங்களில் உள்ள மரியாதை, ஈழத்தமிழர்கள் உள்ள மரியாதை சற்று குறைஞ்சிட்டது. அதுக்கு காரணம் ஒரு தலைவன் இருந்தான், அந்த தலைவன் இப்போ இல்லை. அந்த ஒரு காரணத்தால் அந்த பற்று அல்லாட்டி அந்த மரியாதை எங்களில் குறைஞ்சிட்டு. முந்தைய ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் தலைவன் இருக்கைக்குள்ள அந்த வன்னி காட்டுக்குள்ளே வந்து ஐயா வைகோ ஐயாவிலிருந்து பலர் வந்து அவரோட சேர்ந்து படம் எடுத்து போன காலங்கள் உண்டு. அதற்கு பிறகு கடைசியாக வந்து போனது அண்ணன் சீமான். ஸோ அந்த இந்த சீமான் என்ற ஒரு ஒரு ஆள், ஓகே, அவர் முதலே ஒரு பிரபலமாக இருந்தாலும் தலைவரை வந்து சந்திச்சுட்டு போன பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவருடைய நிலையை பார்த்தீங்களா இருந்தால் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு கட்சி, மூன்றாவது கட்சி வளர்ச்சி, அதுக்கு வளர்ச்சி. ஸோ ஆனால் அதாவது இதில் நான் குறையா ஒன்றும் சொல்ல வரையில, அவரை ஏதோ ஒரு வகையில் வளர வச்ச எங்கண்ட இனம், அதாவது எங்கண்ட தலைவர் இன்றைக்கு பார்த்தா தலைவர் உருவாக்கின அமைப்பெல்லாம் எங்கண்ட எங்களுக்குள்ளேயே அடித்து திண்டு பிடிச்சி திண்டு அப்படியே பிரிஞ்சு நாசமாக போயிருக்குது. இவர் சொன்ன மாதிரி அது உண்மை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒன்றும் பெருசாக நாங்கள் சேர்ந்து செய்ய வரையில்லை. எல்லாரும் நான் தான் குரு, நான் தான் தெய்வம், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணுமென்று நான் என்ற ஒரு ஆணவத்தில் தாண்டவமாடி கொண்டிருக்கிறோம். அந்த நான் என்ற ஆணவத்தால் ஒரு இனத்தை வச்சு இவர் சொன்ன மாதிரி நான், நீ, அவர், இவர் என்று எல்லாரும் அந்த ஜெனிவாவில் போய் கத்தினாங்க. பஸ்ஸில் பிடிச்சி ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் என்று எங்கள்கிட்ட உடம்பு களைக்க களைக்க அதுக்கு போய் என்று கத்தினாங்க. இதெல்லாத்தையும் வேஸ்டாக்கி இப்போ அதாவது தாங்களும் செய்யாமல் மற்றவனும் செய்ய விடாமல் பிரிஞ்சு போய் இருக்கிறார்கள். ஸோ இது உண்மையான ஒரு சம்பவத்தை இந்த மனிதன் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ எல்லாம் இப்போ பார்ப்பீங்க, நல்ல வைரலாக போய்கொண்டிருக்கு. அதாவது முதல்ல அந்த மனிதனுக்கு ஒரு நன்றி, அடுத்தது சல்யூட். ஏன்னா அந்த ஓப்பனாக கேட்டதுக்கு. அடுத்த இன்னொரு திட்டத்தை இதில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முதல்ல என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. அந்த திட்டத்தை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்கன்னு எனக்கு தெரியாது.
அதாவது இனி நாங்கள் என்ன செய்யணுமன்றது, அதாவது ஒருவன் உருவாக்க முடியாது, அதாவது மக்களாக உருவாக்க வேணும். ஸோ இப்போ ரெண்டு மாவீர தினம் தேவையா? இங்கிலாந்தில் ரெண்டு மாவீர தினம் தேவையா? கனடாவில் ரெண்டு மாவீர தினம் தேவையா? அவசியம் என்றால் ஆட்கள் கூட என்றால் அது ஒரே ஒரே குரூப்பாக இருந்து ரெண்டு நாளாக பிரித்து வைக்கலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் ரெண்டாக பிரிஞ்சு செய்யணுமா என்று சொல்லி நாங்கள் போய் இனி சமாதானத்துக்கு போனால் உங்கள் ஒரு தரம் வரப்போகிறதும் இல்லை. ஆனால் அதற்காக நான் சொல்ல போகிற திட்டத்தை கேட்டு உங்களை நான் அடிபடவும் சொல்லல. அதாவது ரெண்டு பக்கத்தையும் கொழி விடுறதுக்காக அந்த திட்டத்தை நான் சொல்லல. தனியாக மாவீர தினம் மட்டுமன்று இல்லை, இப்போ யாருக்கு கீழே போகிறது? நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்கு கீழே போகிறதா அல்லாட்டி மற்ற குழுக்களுக்கு கீழே போகிறதா, யாருக்கு கீழே நாங்கள் பின்தொடர்றது என்றதை தான் இவர் கேட்ட கேள்வி. இவருக்காகத்தான் நானும் இந்த ஆலோசனையை வைக்கிறேன். இனி ஒரு காலத்தில் ஒருவன் சொல்லி ஒருவன் கேட்க போகிறதில்லை. சொல்கிறவன் ஒருவன் இருந்த இருந்தபோது அவர் சொன்னால் எல்லாரும் கேட்பீங்க, பொத்தி கொண்டு இருப்பீங்க. இனி நீங்கள் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களை அறியாமல் கணக்கை வளர்ந்துட்டீங்க, நீங்கள் உங்களை அறியாமல் கணக்கை உங்களோட மூளைக்கு சிந்திச்சு வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறது இல்லைன்னு எங்களுக்கு க்ளீனாக விளங்குது. ஸோ இதனால் ஒரு சின்ன ஒரு இது மக்கள் வாக்கெடுப்பு. மக்கள் வாக்கெடுப்புன்றது வந்து இப்போ நாங்கள் எப்படி தனி தமிழீழம் வேணுமோ இல்லையோன்றது வாக்கெடுப்பு ஐநாக்கு கூறுறோமோ அதே மாதிரி நாங்கள் ஈழத் தமிழர்கள் இனி ஒரு வாக்கெடுப்பு மூலமாகத்தான் இதில் ரெண்டு தேவையா ஒன்று தேவையா அல்லாட்டி இவர்தான் சரி இவர்தான் பிழைன்றதை நாங்கள் உருவாக்க முடியும். அதற்கு ஒன்றுமே இல்லை. இப்போ தான் டெக்னாலஜி நல்லபடியாக எல்லா டெக்னிக்கும் இருக்குது அந்த மாதிரி செய்கிறதுக்கு, ஒரு களவு செய்யாமல் செய்கிறதுக்கு. ஸோ அப்படி கொத்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் நாங்கள் செய்யலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு வாக்கெடுப்பு, ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஆப் ஊடாக ஒரு ஆப் ஊடாக ஒரு வாக்கெடுப்பு. அந்த வாக்கெடுப்பில் நீங்கள் என்னென்ன என்னென்னத்தை நாங்கள் ஃபில்லப் பண்ணுறோமோ அதுக்கு மக்கள் அந்த அப்ளிகேஷனில் போய் வாக்கு போட்டால் போதும். அது எவ்வளோ பேர் போடினு, அதாவது அதுக்கு கள்ள ஓட்டு விழுதா நல்ல ஓட்டு விழுதா அது வேறு விஷயம். ஆனால் ஆதரவு எங்கே இருக்குன்றதை தான் நாங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்து நாங்கள் இனி ஒரு தேர்வெடுத்து அதற்கு பிறகு ஒரு பாதையில் பயணித்தால் மட்டும்தான் இந்த மனிதன் சொன்னதை இனி எங்களுக்கு நடக்கும். தயவுசெய்து இதை நான் ஒன்றும் கொழி விட்டுட்டு கூத்து பார்க்கவோ இல்லாட்டி வீடியோக்காகவோ சொல்லல. இது ஒரு உண்மையான விடயத்தை அந்த மனிதன் சொல்லியிருக்கு. அவருக்கு பின்னால் நின்று நானும் முதல் குரல் கொடுக்குறேன். ஸோ முடிஞ்சால் இந்த முடிவெடுங்க. அதாவது ஒவ்வொரு விடயத்தை நாங்கள் யாருக்கு பின்னால் திரிகிறன்றதை ஒரு மக்கள் வாக்கெடுப்பு முதல் எங்களுக்கு, அதாவது தனி தமிழீழத்துக்கும் வாக்கெடுப்பை முட முதல் அதுக்கு முதல் இதை நாங்கள் செய்து பார்ப்போம். அதுக்கு அப்புறம் எல்லாம் தானாக நடக்கும். நன்றி, வணக்கம்.